Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Telangana மாநிலத்தில் உள்ள விகாராபாத் பேருந்து பணிமனையில் இருந்து ஹைதராபாத் நோக்கி புறப்பட்ட அரசு பேருந்தில் சுமார் எழுபதற்கும் மேற்பட்ட பயணிகள் பயணம் மேற்கொண்டிருந்தனர். பேருந்து ரங்காரெட்டி மாவட்டம் வழியாக சென்று கொண்டிருந்தபோது எதிர்த்திசையில் எதிர்பாராத விதமாக ஜல்லிக்கற்களை ஏற்றி வந்த டிப்பர் லாரியுடன் நேருக்கு நேர் மோதி கோர விபத்தில் சிக்கியது. மோதிய வேகத்தில் பேருந்தின் முன்பகுதி முற்றிலுமாக நொறுங்கி முதல் ஆறு வரிசைகளில் இருந்த ஓட்டுநர் மற்றும் பயணிகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். லாரி ஓட்டுநரும் உடல் நசுங்கி உயிரிழந்த நிலையில் லாரியில் இருந்த ஜல்லிக்கற்கள் முழுவதும் பேருந்தினில் சரிந்து விழுந்ததால் அதில் இருந்த பயணிகளின் நிலைமை மேலும் கவலைக்கிடமானது. ஒரு சிலர் ஜல்லிக்கற்களுக்குள் புதைந்துண்டு வலியாலும் வேதனையாலும் உதவி கோரி துடித்த காட்சி காண்போரை கண்கலங்கச் செய்தது. தகவல் அறிந்து சம்பவ இடம் வந்த போலீசாரும் மருத்துவ குழுவினரும் மூன்று ஜேசிபி இயந்திரங்களின் உதவியுடன் பேருந்தை இரண்டு துண்டாக வெட்டி மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். கிராவல் கற்களுக்குள் புதைந்துண்டவர்களை வெளியே எடுப்பதில் பல சிக்கல்கள் நிலவியதால் மீட்பு பணிகள் பல மணி நேரம் நீடித்தது. இதனால் ஹைதராபாத் பிஜாப்பூர் சாலையில் போக்குவரத்து முற்றிலுமாக பாதிக்கப்பட்டது. இந்த விபத்தில் சிக்கி பத்து பெண்கள், பத்து மாத குழந்தை உட்பட இருபது பேர் வரை உயிரிழந்துள்ளதாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிப்பர் லாரி அதிவேகமாக வந்ததே விபத்திற்கு காரணம் என தெரிவித்துள்ள அதிகாரிகள் விபத்து தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். விபத்தில் சிறு காயங்களுடன் தப்பிய சிலர் செவல்லா அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். படுகாயமடைந்த இருபதற்கும் மேற்பட்டோர் ஹைதராபாத் ஓஸ்மானியா மற்றும் காந்தி மருத்துவமனைகளுக்கு மாற்றப்பட்டு அங்கு அவர்களுக்கு உரிய சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. காயமடைந்தவர்களுக்கு சிறந்த சிகிச்சையும் உயிரிழந்தவர்கள் குடும்பங்களுக்கு நிதியுதவி வழங்கவும் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என மாநில அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல விபத்து சம்பவத்திற்கு இரங்கல் தெரிவித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, பிரதமர் தேசிய நிவாரண நிதியில் இருந்து உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் நிதியுதவி வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். தெலுங்கானா மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள இந்த கோர விபத்து சாலை பாதுகாப்பு நடவடிக்கைகளை அரசு வலுப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையையும் அதிகரித்துள்ளது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.